ගරු අර්චුනා මන්ත්‍රීතුමා.
මේ 29 1 2 කරු කතානායකතුමා, මේකේ තියෙනවා පාර්ලිමේන්තු ප්‍රිවිලේජ් එකක් බ්‍රේක් වෙලා තියෙනවා නම් ඔබතුමාට මම ලිඛිත වලින් දෙන්න පුළුවන් කියලා. මම ලියුමක් දුන්නා. මාව CID එකෙන් කැඳවලා කන්ටේනර් 323 ගැන මම පාර්ලිමේන්තුව ඇතුලේ කතා කරපු කතා ගැන මට ඉන්වෙස්ටිගේට් කරලා තිබ්බා. ඔබතුමාට මම 12 වෙනිදා ලියුමක් දුන්නා, ඩේ ස්ටෑම්ප් උත් ගහලා තියෙනවා. ඒත් ඉතින් ඔබතුමා මට මේක ඕඩර්
නෑ, ගරු මන්ත්‍රීතුමා ඇතුලේ තියෙන කතාවක් සම්බන්ධයෙන් නෙවෙයි නෝටිස් එකේ ලබා දීලා තිබුණේ.
ඒක.
ගරු මන්ත්‍රීතුමා ඒ පොලිස් ඒ ඒ ඒ ඒ ඒ ලිපි මම කියෙව්වා ගරු මන්ත්‍රීතුමා. ගරු රෝහිත අබේගුණවර්ධන මහතා විදේශ කටයුතු, විදේශ රැකියා සහ සංචාරක අමාත්‍යතුමාගේ ඇසීමට. ගරු රවීන්ද්‍ර බණ්ඩාර මහතා අග්‍රාමාත්‍යතුමිය සහ අධ්‍යාපන, උසස් අධ්‍යාපන සහ වෘත්තීය අධ්‍යාපන අමාත්‍යතුමියගේ ඇසීමට.
ගරු කතානායකතුමනි, මා ප්‍රශ්නය යොමු කරනවා.
ගරු කතානායකතුමනි, අගමැතිතුමිය වෙනුවෙන් සති 2ක් කල් ගන්නවා.
நன்றி சபாநாயகர் அவர்களே. இன்றைய தினம் விளையாட்டுத்துறை சம்பந்தமாக இந்த ஊக்குவிப்பு மருந்து தொடர்பான விடயங்களை தடை செய்வதற்கான விவாதத்திலே கலந்து கொள்வதிலே மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே இந்த விளையாட்டுத்துறையானது எங்களுடைய வடக்கு கிழக்கிலே கூடுதலாக எனது வன்னி மாவட்டத்திலே மன்னாரை எடுத்துக்கொண்டால் ஃபுட்பாலிலே கிரிக்கெட்டிலே தங்களுடைய திறமைகளை இன்றைக்கும் காட்டிக்கொண்டிருக்கின்ற நிலை இருக்கிறது. அதேபோல் வவுனியாவிலே கிரிக்கெட்டிலே முதன்மையான இடத்தை எங்களுடைய பாடசாலை மாணவர்கள் இளைஞர்கள் முதன்மையாக இருக்கிற சூழல் காணப்படுகிறது. முல்லைத்தீவிலே பார்த்தீங்கன்றால் எங்களுடைய இளைஞர்கள் தங்களுடைய திறமையை வளர்க்கின்ற சூழல்கள் இருந்தாலும் கூட அங்கே முல்லைத்தீவு மாவட்டத்திலே பல வருடங்களாக ஒவ்வொரு அரசாங்கத்திடம் வேண்டுகோள் கொடுக்கின்ற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த பொது மைதானம் என்பது முல்லைத்தீவு மாவட்டத்திலே இல்லாதிருக்கிறது. அதற்கு காணிகளை உடனடியாக கண்டுபிடித்து செயல்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஊக்குவிப்பு, அந்த ஊக்கப்படுத்துகின்ற விளையாட்டிலே பயன்படுத்துகின்ற அந்த போதை சம்பந்தமான விடயங்களை அரசாங்கம் கவனத்தில் எடுத்ததிலே உண்மையிலே நாங்கள் வரவேற்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய இளைஞர்களை பொறுத்தமட்டிலே தானாகவே முயற்சி செய்து முன்னேறுகின்ற வாய்ப்புகளை எங்களுடைய இளைஞர்கள் கொண்டிருக்கிறார்கள். வவுனியாவை பொறுத்தமட்டிலே இந்த கிரிக்கெட் மைதானத்திற்கு கிரிக்கெட் சம்மேளனம் பல கோடி ரூபாயை ஒதுக்கியதாக சொல்லப்பட்டாலும் கூட அந்த இடங்கள் கண்டுபிடிக்காத ஒரு நிலை காணப்படுகிறது. வவுனியாவிலே கிரிக்கெட்டை பொறுத்தமட்டிலே கூடுதலான இளைஞர்கள் முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கின்ற நிலை இருக்கின்ற சூழலிலே இந்த மைதானம் என்பது புறக்கணிக்கப்படுகின்ற நிலை காணப்படுவதால் உண்மையிலே உடனடியாக இதை அமைச்சர் அவர்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். சபாநாயகர் அவர்களே, உண்மையிலே திறமையான இளைஞர்கள் உதைபந்தாட்டத்திலும் கிரிக்கெட்டிலும் ஏனைய கராத்தே, குன்ஃபு போன்ற விளையாட்டுத் துறைகளிலே எங்களுடைய இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள் புறக்கணிக்கப்படுகின்ற செயல்பாடு கடந்த காலங்களிலே இருந்து வந்தது. அது இனவாத ரீதியாக பார்க்கப்படுகிறதா அல்லது எப்படி பார்க்கப்படுகிறது என்ற ஒரு நிலை இல்லாது இருக்கின்ற சூழலிலே எங்களுடைய இளைஞர்கள் தங்களுடைய திறமையை சர்வதேச ரீதியாக கொண்டு செல்வதற்கான வாய்ப்பை இந்த அரசியல் கலக்காத சம்மேளனங்களை உருவாக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே அமைச்சர் அவர்கள் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு பிரதேசத்திலும் அந்த இளைஞர்களை இனங்கண்டு அரசாங்கம் சொல்லுகிறது, இனி மதங்களுக்குள்ளோ அல்லது சமூகங்களுக்குள்ளோ சரிசமமான சூழலை உருவாக்குவதுதான் தங்களுடைய கடமை என்று சொல்லுகின்ற அதே நேரத்திலே எங்களுடைய இளைஞர்கள் சர்வதேச ரீதியாக திறமைகளை கொண்டாலும் கூட அதை கடந்த கால அரசாங்கங்கள் நாங்கள் எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும், நாங்கள் எவ்வளவுதான் அந்த அரசாங்கத்திற்கு ஆதரவை தெரிவித்தாலும் இந்த இன ரீதியான பார்க்கப்படுகின்ற நிலை இல்லாதொழிக்கப்பட வேண்டும். இந்த அரசாங்கம் அதை சரிபட செய்யும் என்ற நம்பிக்கை கடந்த இனி நடக்கப் போகின்ற காலங்களிலே தான் செய்கின்ற முறையை வைத்து நம்ப முடியும். ஆகவே இந்த இளைஞர்கள், யுவதிகள் விளையாட்டுத் துறையிலே தங்களுடைய திறமையை காட்டுகின்ற போது அது முக்கியமாக எல்லா சரிசமனாக அவர்களுடைய அந்த விளையாட்டுத் துறையை ஊக்குவிக்கின்ற வகையில் அரசாங்கம், இந்த அமைச்சு சரியான முறையிலே இளைஞர்களை இனங்கண்டு தமிழர் தரப்பிலே, தமிழ் பேசும் மக்களுடைய அந்த தரப்பிலே இந்த விளையாட்டுத் துறையை மேம்படுத்துகின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுகின்ற ஒரு பிரதானமான செயல்பாட்டை செய்ய வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு நிலைப்பாடு என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த வகையிலே இந்த இளைஞர்களுடைய செயல்பாடு என்பது மிக முக்கியமான ஒரு நிலையை கொண்டிருக்கிறது. இன்னொன்று சொல்ல வேண்டும், அமைச்சர் இல்லை, பிரதம அமைச்சர் இருக்கிறாரா தெரியவில்லை.
பிரதி அமைச்சர், நாங்கள் சொல்றதை கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். ஏன்னா நாங்கள் சொல்லுவதை நீங்கள் கவனத்தில் எடுத்தால்தான் பல விஷயங்கள் பேசியிருக்கிறேன், நீங்கள் கவனத்தில் எடுக்கவில்லை என்று நினைக்கின்றேன். எங்களை பொறுத்த மட்டிலே, மன்னாரை பொறுத்த மட்டிலே மூன்று பிரதானமான மைதானங்கள். ஒன்று நறுவிழி குளம், இன்னொன்று பள்ளிமுனை, இன்னொன்று எமில் நகர் பனங்கடிக்கோட்டு. இந்த மூன்று மைதானங்களும் எங்களுடைய அமைச்சர் பார்வையிட்டார். வந்து நான் பாராளுமன்றத்திலே உரையாற்றிய பின்பு அங்கு வந்து பார்வையிட்டார். அதிலே இந்த எமில் நகர் மைதானம் என்பது ஊழல் நடைபெற்றதாக நாங்கள் சந்தேகப்படுகிறோம். அதனுடைய வேலை திட்டம் குறிப்பாக ஒன்றுமே நடைபெறவில்லை. அதற்கான பணம் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது, வேலை நடந்ததாக. அதை உடனடியாக விசாரிப்பதற்கான ஒரு நடவடிக்கையை எடுக்க வேண்டும். ஏனென்றால் பல கோடி ரூபாய் அந்த மைதானத்துக்கு நான் தயாசிறி ஜெயசேகர அமைச்சராக இருக்கிற போது பெற்றுக் கொடுத்த பணம், அது வேலை ஒன்றும் சிறப்பாக நடைபெறவில்லை. ஆனால் பணங்கள் நடைபெற்றதாக எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒரு விசாரணையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அடுத்தது நறுவிழி குளம், அமைச்சரிடம் பேசுகின்ற போது அது வேலை தொடங்கி இருக்குது என்று சொன்னார்கள். ஆனால் துரிதப்படுத்த வகையிலே அந்த மைதானம் நடைபெறவில்லை. அமைச்சர் அவர்கள் இருந்தால் அதுக்கான பதிலை சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். அவர் நேரடியாக சென்று அந்த இடங்களை பார்வையிட்டு அதற்கான நடவடிக்கை என்ன என்பதை இட்ட வரைக்கும் தெரிவிக்கப்படவில்லை. ஆகவே பிரதி அமைச்சர் அவர்கள் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். அது அந்த பள்ளிமுனையை எடுத்துக்கொண்டால் அங்கேயும்
Order, please.